ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலபுருஷ சக்கரத்தின் முதல் வீடு, அங்கார பகவான் செவ்வானின் ஆட்சி வீடு. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் சுக்கிரன், ரெண்டு ஏழு கூடியவர், தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, கணவன்மனை உறவு, நண்பர்கள், சொந்த பந்தம், சுற்றம் எல்லாத்தையும் சொல்கிறவர் அவர் தான். நீங்கள் செய்கிற காரியம், தொழில், கூட்டமைப்பு, மேலாண்மை, நண்பர்கள் பழக்க வழக்கம், இணக்கம், மற்றவங்க கூட நீங்கள் சேர்ந்து செய்கிற காரியங்கள் எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் ரொம்ப முக்கியமான கிரகம். சுக்கிரன் பொதுவாக சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு ஆணோ பெண்ணோ தன்னை மறந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஒரு கனப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு சுக்கிரன் தான் காரணம். சுக்கிரன் இல்லைன்னா இந்த பூமியே சூன்யமாயிரும். சரியா? இந்த பிரபஞ்சமே சூன்யமாக இருக்கும். எந்த ஜீவராசிக்குமே ஒரு இணக்கத்தை கொடுக்குறவர், ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், இனப்பெருக்கத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் வந்து இனவருத்தியை கொடுக்குறவர். புத்திர பாக்கியத்தை குரு கொடுத்தாலுமே அந்த புத்திர பாக்கியத்துக்கு முன்னாடி அமைகிற அந்த ஈர்ப்பை, இணைவை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். அப்பேற்பட்ட சுக்கிரன் மேசராசிக்கு ரொம்ப முக்கியமான கிரகம், ரொம்ப வேண்டியவர். ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் ரொம்ப வேண்டிய கிரகம். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மேசராசியில் மேசராசியில் அசுபதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாலும் சரி, சுக்கிரன் ரொம்ப தவிர்க்க முடியாத காரணமாக இருக்கிறாரு. ஒரு ஆண் பெண் திருமணத்துக்கு வந்து சுக்கிரன் காரணமாக இருக்கிறாரு. அதுபோக இடம், மனை, வீடும்பாங்க. அதுபோக எப்படின்னா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். அந்த உடுத்த உடை, இருக்க இடம், இது ரெண்டுக்குமே வந்து சுக்கிரன் வருவார். உண்ண உணவுக்கு சந்திரன். சரியா? அது மாதிரி சந்திரனும் சுக்கிரனும் ரொம்ப தவிர்க்க முடியாத கிரகங்களாக இருக்கிறாங்க மனித வாழ்க்கைக்கு. அதாவது ஆரம்ப கட்டத்தில், ஆரம்ப கட்ட அமைப்புக்கு சந்திரனும் சுக்கிரனும் ரொம்ப அமைக்க முடி தவிர்க்க முடியாத கிரகமாக இருக்கிறாங்க. சந்திரன் மாதுர்காரகன், தாய் ஸ்தானத்துக்குள்ளவர். சுக்கிரன் அடுத்து உள்ள நிலைமைக்கு உள்ளவர். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் சுக்கிரனை பற்றி தான் பேச போகிறோம். அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒரு நல்ல நிலைமையை மேசராசி கொடுக்கிறவர். ராசிங்க இது வந்து மனம், உடல். நீங்கள் மேசராசியில் பிறந்திருக்கீங்கன்னா சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறாருன்னு அர்த்தம். உங்கள் ராசிக்கு நாலு குடையவன், சுகஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான் மேசராசிக்குன்னு உள்ள பெருமை. ஏன்னா நாலு குடையவன் ராசியில் இருக்கிறது. மேசராசி நேயர்கள் எப்பயுமே ஒரு சுகம் சுகப்படுகிறவர்கள். அதுபோக வீடு மனை அமைப்பில் இருப்பீங்க. வாடகை வீட்டில் இருந்தாலும் ஓரளவு நிம்மதியாக இருப்பீங்க. குடும்ப பாசத்தோடு இருப்பீங்க. தாய் அன்பத்தோ தாய் அன்போடு இருப்பீங்க. வண்டி வாகன யோகமும் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்பேற்பட்ட சந்திரன் உங்கள் ராசியில் இருந்தாருன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை தான் பார்ப்பார். அந்த சந்திரன் ஏழாம் இடங்கிறது நேராக சுக்கிரன் வீட்டை தான் பார்ப்பார். பார்த்தீங்களா? இப்போ சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள தொடர்பு வந்துருச்சு. ஏன்னா மேச ராசிக்கு ஏழாம் வீடு சுக்கிர வீடு தான், துலாம் ராசி. ரைட்டு. அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழு ரெண்டாம் இடத்துக்குள்ள சுக்கிரன் இப்போ வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. இருபத்தி நாலு ஆகஸ்ட்டு நைட்டு ஒன்று பதினாறு மணிக்கு அவர் ஆறாம் இடம் கன்னியில் போய் நீசம் அடைகிறாரு. கன்னியில் வந்து பரம நீசம் அடைகிறாரு. இருபத்தி ஏழு டிகிரிக்கு அவர் நீசம் அடைகிறாரு. இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீச நிலையில் தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு குடைவன் ஆறாம் இடத்துல நீச நிலைமையில் எடுக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படலை. அதனால் அந்த வீடியோ பதிவில் சுக்கிரனால் உங்களுக்கு அடுத்து வருகின்ற காலங்கள் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சொல்ல போகிற விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த வீடியோ வந்து கோச்சார பலன்கள் தான், உங்களுக்கு வந்து கொஞ்சம் சேரும். சரியா? மனதுக்கும் உடலுக்கும் சேரும். ஜனன ஜாதக தசாபுத்தி வேறு, லக்கணங்கிறது வேறு. அது வந்து உங்கள் பிறவி அமைப்பு, அது வந்து உங்கள் கூட நிழலாக தொடர்ந்து வர்றது ஜனன ஜாதகம் தசாபுத்தியும். இது வந்து அன்றாட நிகழ்வுக்கு உங்களுக்கு உடன் இருக்கும். இதுக்கு தான் நான் வந்து மேச ராசிக்கு எல்லா ராசிக்குமே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து யோகா நாட்கள் என்ன, மற்ற நாட்கள் எப்படி இருக்கணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது வந்து தின பலன்கள் நட்சத்திரத்துக்கு போட்டிருக்கிறேன். தின பலன்கள் வந்து சந்திரனை மையப்படுத்தி நடக்கு அன்றாட தின பலன்கள், அது வேற. இது வந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு, சுக்கிரனுடைய அன்பளிப்பு என்ன, அவருடைய ஈடுபாடு என்ன, அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஈடுபட்ட காரியத்தில் சில சாதகமும் பாதகமும் இருக்கும். அதை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக சுக்கிரன் வந்து பெண் சம்மந்தப்பட்ட கிரகம் தான், நிறைய இருக்குது. அவருடைய காரகத்துவங்கள் நிறைய இருக்குது. சரியா? ஒரு வரியில் சொன்னோம்னா சொகுசு வாழ்க்கை, சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி, இதுக்கு வந்து சுக்கிரன் தான். மகிழ்ச்சியாக ஒரு சம்பவம் நடக்குது, நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள் அப்படின்னா அதுக்கு வந்து சுக்கிரன் தான் காரணம். அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து உங்கள் குடும்ப ரீதியாக மகிழ்ச்சி கொடுப்பாரு. கையில் காசு பணத்தை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுப்பாரு. கணவன் மனைவி உறவு மூலமாக மகிழ்ச்சி கொடுப்பாரு. இப்போ வந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆறாம் இடம் கோச்சாரத்தில், கோச்சார பலங்களில் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வருது, நல்ல விஷயமா பார்க்கப்படவில்லை. காரிய விக்னம், காரியத்தில் வந்து சில இடையூறுகள் வரும், காரியத்தில் சில பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேசராசி நேயர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வாக தான் போடுறேன். எந்தெந்த விஷயத்தில் சரி இணக்கமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துருவோம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், லிங்கில் உள்ள வீடியோவும் பாருங்கள். அது போக வந்து உங்களுக்கு நாள் பலன்கள் போட்டிருக்கிறேன், ராஜயோக பலன்களும் போட்டிருக்கிறேன், அந்த அமைப்பையும் பாருங்கள். சுயசாதம் செக் பண்ணுறவங்களை அணுகுங்க, ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். சரியா நேயர்களே? அடுத்த ரெண்டு காலகட்டத்தில் உங்களுக்கு நான் தசாபுத்தி பலன் போடுறேன். ராகு திசை, குரு திசை, சனி திசை, இதையும் நான் உங்களுக்கு தொடர்ந்து போடுறேன், பாருங்கள் நேயர்களே. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, பலம் இழக்கிறாரு. கன்னியில் வந்து ஒரு பலம் இறக்குறாரு. கன்னியில் பலம் இழந்தாலும் ஸ்தான பலம் பெறாரு. கேது கூட சேர்றாரு. கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல கேது இருக்கலாம், குரு பார்வையில் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு குரு திசை கேது புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் மேச ராசியில்.
ஆனால் அந்த சுக்கிரனை வந்து கேது கூட சேர்றது நல்ல அமைப்பு பார்க்கப்படாது. சுக்கிர கேது அமைப்பு வந்து ஒரு கிரகணத்தை கொடுக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடையவன் கேது கூட சேர்ந்து கிரகணம் அடைகிறாரு. குரு பார்வைக்கு வராரு. அதாவது முழுமையாக கெட்டு போகல, குரு பார்வை இருக்கிறனால ஓரளவு இயல்பு நிலைமையில தான் இருப்பார். இருந்த போதிலும் அவர் இன்னொரு காரியத்தை செய்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்க்குறாரு. விரயம் குறையும். சரியா? தேவையில்லாத விரயம் விரயம் குறையும். செலவுகள் சிக்கனமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ சுக்கிரன் கூட சேர கேது வந்து உத்தியோகத்தில் ஒரு போராட்ட நிலை இருக்கும். உத்தியோகம் போகிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்டவங்க, கிளரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, டீச்சர் வேலை, சொல்லிக் கொடுக்குற வேலை, வக்கீல் வேலை, இப்படி திரைப்படம் கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த போராட்ட நிலை கூடுதலாகவே இருக்கும். அதுபோக சுக்கிரன் ரெண்டு ஏழு கூடையவன். அதனால் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி வேலைக்கு போகிறவங்க, நண்பர்கள் கூட சேர்ந்து வேலைக்கு போகிறவங்க, ஒரு டீமை வேலை பார்க்குறவங்களுக்கும் சில பிரச்சனை இருக்கும். டீம் ஆர்கனைசேஷனில் இருக்கிறவங்க, அசோசியேட்டாக வேலை பார்க்குறவங்களுக்கும் சில பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதே மாதிரி குடும்ப பொறுப்புகள்லையும் சரி, வேலை விஷயத்திலும் சரி, சில சவால்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சில டாஸ்க் வரத்தான் செய்யும், அதை நீங்கள் சந்தித்து தான் போகணும். அதே மாதிரி வேலை நேரம் மாறலான்னு நினைக்கிறவங்க அந்த முயற்சியை கைவிட்டுருங்க. இந்நேரம் எந்த வேலையும் மாற வேண்டாம். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேசராசினியர்கள் அப்படியே வாயை பொத்திட்டு கையை கட்டிட்டு கம்முன்னு இருங்க. வேலையெல்லாம் மாற வேண்டாம். எவ்வளோ தான் நெருக்கடி வந்தாலும் சரி, லீவு போட்டுனாச்சும் வீட்டில் இருங்க. வேலையை வந்து ரிசைன் பண்ணிட வேண்டாம். அது தனியார் வேலையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். தனியாரில் வந்து வேலை கிடைக்கிறதே மொதல் இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பு பெரிய அது விஷயம். அதுலேயும் டக்குன்னு ஆத்திரப்பட்ட உணர்ச்சி வசப்பட்ட வேலையை நிப்பாட்டிடாதீங்க. பொதுவாக ஒரு இடத்துல வேலையை விட்டு நிற்கிறோம்னா இன்னொரு இடத்துல ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு தான் வேலையை விட்டு நிப்பாட்டணும். சரியாக நிற்கணும், அதுதான் முறை. நிறைய பேர் அப்படி செய்கிறது கிடையாது. ஒரு கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு வேலையை நிப்பாட்டி வேலையை விட்டு வந்துடுறாங்க. அப்புறம் கஷ்டப்படுறாங்க. அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு மாத கணக்காகுது, சில பேருக்கு வருஷ கணக்காகுது. அதனால் தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தினக்கூலி வேலை பார்க்குறவங்க, ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். விலைவாசிலாம் ஏறி போச்சு. சரியா? இன்றைக்கி ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபா இல்லைன்னா குடும்பத்தை நடத்த முடியாது. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை வாய்ப்பில் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் இருக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. பொறுமை இக்கணம் தேவை மேசராசினியர்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் திட்டமிட்டு வேலையை முடிக்க முடியாமல் சில நேரம் வருந்துவீங்க. வேலையில் பார்க்குறவங்களுக்கு வந்து வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை முடிக்க முடியாத அளவுக்கு ஒர்க் டார்ச்சர் இருக்கும். அந்த ஒர்க் டார்ச்சரை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வாழ்க்கையில் வந்து குடும்ப வாழ்க்கையில் வந்து சில குழப்பம் இருக்கும், சிக்கல் இருக்கும், செலவுகள் அதிகரிக்க அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு அதை செஞ்சாலுமே சுக்கிரன் கொஞ்சம் பார்க்குறாரு. சரியா? சுக்கிர பார்வை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விழுது. அதனால் செலவுகள் இருந்தாலுமே செலவுகளை சம்பாதிக்க ச சமாளிக்கிற அளவுக்கு கையில் காசு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. சொந்த பந்த விஷயத்தில் அனுசரித்து போங்க. சரியா? சொந்த பந்த விஷயத்தில் அனுசரித்து போனீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது போக கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யோகமாக தான் இருக்கும். இந்த ஃபினான்ஸ் கொடுத்து வாங்குறவங்க, வட்டி கொடுத்து வாங்குறவங்க, தினவட்டி கொடுத்து வாங்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி வீட்டில் வண்டி வாகனம் இருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஏதாச்சும் ரிப்பேர் ஆகலாம். இல்லை வண்டி வாடகைகளுக்கு எஃப்சி கொடுக்கறதுக்கும் சில அமைப்பு இருக்கும். அதுபோக ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க, உல்லாச பயணமும் இருக்கும். உல்லாச பயணம் சொல்ல முடியாது, குடும்பத்தோடு எங்கன்னா சேர்ந்து கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். கலைத்திறன் திரைப்பட சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஏற்றமான காலமாக இருக்கும். சரியா? வம்பு வழக்கு விவகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பைசல் ஆகும். ஏதாச்சும் கோர்ட்டு கேஸில் ஏதாச்சும் வம்பு வழக்கு நடந்துச்சுன்னா அதனுடைய போக்கு வந்து உங்களுக்கு வந்து அனுசரணையாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக பார்க்கப்படும். கொஞ்சம் ஆள் முரட்டுத்தனமாக முரட்டுத்தன்மையாக தான் இருப்பீங்க. கொஞ்சம் பாடி கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொஞ்சம் முறுக்கேறினமாக தான் இருக்கும். அதனால் ஒரு நாற்பது வயசுக்கு இளையவர்கள், ஒரு என்னென்னா வாலிபர்கள் வச்சுக்கிறோமே, இளைஞர்கள் வாலிபர்கள், அந்த அந்த வயதில் இருக்க பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பீங்க. யாருக்கிட்டையும் அடாமண்டாக இருக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும். உடம்புல எதனாச்சும் ஒரு பிரச்சனை தொத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஜலதோஷம் பிடிக்கிறது. அதுபோக வந்து வேறு என்ன சொல்லலாம், ச சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்டவங்களுக்கு கூடுதலாக தாக்கம் இருக்கும். சுக்கிரன் ஒரு நீர் கிரகம், சரியா? அதனால் சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்டவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க டயத்துக்கு மாத்திரை சாப்பிடுங்க, விட்டுறாதீங்க. அது மாதிரி இனிப்பு பலகாரங்களை குறைச்சி சாப்பிடுங்க, அதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். கொஞ்சம் வறட்சி இருக்கும் உடம்புல, சரியா? தோல் வளர்ச்சி தோல் வளர்ச்சி இருக்கும், வறட்சி இருக்கும், தோள்கள் உணர்ந்து போகிறது, அதனால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளோட கை நேரம் ஓங்கி இருக்கும், அதனால் யாராச்சும் எதிர்த்தாங்கன்னா கவனமாக இருங்க. குறிப்பாக குடும்பத்துக்குள்ளேயே சில உட்பூசல் இருக்கும், புகைச்சல் இருக்க தான் செய்யும். மேசராசிக்கு கவனமாக இருந்துக்கோங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு இதில் ஒரு நிவாரணம் இருக்குது. வருகிற இருபத்தாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போகிறார். உபசேன ஸ்தானத்துக்கு போகிறதுனால எல்லாத்தையும் சந்திப்பீங்க, சந்தித்து அதில் சைன் பண்ணுவீங்க. இருந்தாலும் சுக்கிரனுக்கு வந்து செவ்வாயோடைய பார்வை வருது. சுக்கு செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போய் சுக்கிரனை பாப்பி டிஸ்டர்ப் பண்ணுவார். ஸோ சுக்கிரை வந்து அடிமேலே அடி வாங்குறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடியவன் அடிமேலே அடி வாங்குறதுனால கணவன் மனைவி ஒருவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியாக விட்டு கொடுத்து போகணும். ஒரு எரிச்சல் டென்ஷன் இருக்க தான் செய்யும். கணவனோ மனைவியோ உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, எலிமினேட் பண்ணுவாங்க, கம்முன்னு இருப்பாங்க. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் புரிதல் கம்மியாக புரிதல் கம்மியாக இருக்கும். ரொம்ப ஒரு விட்டு கொடுத்து போகணுங்க. மேசராசி நேயர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன், கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலும் சில இடையூறுகள் இருக்க தான் செய்யும். சரியா? மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது உடம்புல. அப்படி கம்ப்ளைண்ட் வந்தாலும் சீக்கிரமாக போகாது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அது போக சில பேருக்கு வந்து இந்த மந்திர சித்த மந்திர சித்தி துர்ச்செயல்கள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இறை வழிபாட்டை தொடர்ந்து பண்ணுங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படாதீங்க. தேவையில்லாத ஆட்களை பார்க்காதீங்க. தேவையில்லாத செய்கைகளை செய்யாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கோங்க, எதிர்மறை எண்ணத்துக்கு போகாதீங்க. ஷார்ட்கட்டில் போய் அதை செய்கிற இதை செய்கிறேன்னு எதையும் செய்யாதீங்க. இந்த மாதிரி கா இந்த இந்த காலகட்டத்தில் வந்து துர்சக்திகள் வந்து உங்களை ஈஸியாக பிடிச்சிக்கிறோம். அதனால் அந்த துர்சக்திகள் இருந்து வெளியே வர்றதுக்கு வந்து நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபடணும். செவ்வாய் வெள்ளிக்கு வந்து துர்க்கை அம்மனை வழிபடுறது சால சிறந்தது இந்த காலகட்டத்தில்.
அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து ராகு வேலையில் கும்பிடணும். ராகு வேலையில் கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வெள்ளிக்கு ராகு வேலையில் துர்க்கை அம்மன், தேவி கருமாரி அம்மன், காளியம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பழிபாவத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். யாரோ செஞ்ச தவறுக்கு நீங்கள் கையை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். சரியா? அது உத்தியோகத்திலும் சரி, குடும்பத்திலையும் சரி, எங்கேயோ ஒரு இடத்துல உங்களை சுற்றி அது நடக்கும். இந்த காலகட்டத்தில் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கும், கூடுதல் சிக்கலாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் எப்படி சார் சுக்கிரன் கெட்டு போவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக சுக்கிரன் மூணாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அதுபோல் சிக்கு சுக்கிரன் சிம்மத்திலையும் கடகத்திலையும் இருக்கக்கூடாது. அது சிம்ம ராசியிலும் கடக ராசியிலும் பொதுவாக இருக்கக்கூடாது. அதுபோக உங்கள் ஜனன லக்கணம் மேச ராசியில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் லக்கணத்துக்கு மூணு எட்டில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. அதுபோக சுக்கிரன் வந்து செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, செவ்வாய் பார்வைக்கு வரக்கூடாது. சனி பகவான் கூட சேர்ந்து இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு கூட சேர்ந்து இருந்தாருன்னா கொஞ்சம் சிக்கலை கொடுக்க தான் செய்வார். சரியா? இப்பயும் ராகு கூட சேர்ந்து தான் இருக்கிறாரு, கேது கூட சேர்ந்து இருக்கிறாரு. கேது கூட சேர்ந்து இருந்தாலும் ராகுவின் தாக்கம் இருக்க தான் செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தில் ராகு கூட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நெரிசல் இருக்க தான் செய்யும். இக்கட்டான நிலைமைக்கு ஆளாகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் இந்த கதை கவிதை எழுதுகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இலக்கியம் இலக்கணம் படித்தவர்கள், கதை கவிதை எழுதுகிறவர்கள், திரைப்பட படைப்ப படைப்பாளர்கள், கதையாசிரியர்கள், பாடலாசிரியர்கள், நாவலாசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமாக இருக்கும். சந்ததி விருத்தி இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க. ஓரளவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் அதெல்லாம் செய்வார். இருந்த போதிலும் மேசராசிக்கு வந்து மிக வேண்டிய கிரகம் சுக்கிரன் தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மேசராசிக்கு செவ்வாய் காட்டிலும் உங்கள் ராசிநாதனை காட்டிலும் ரொம்ப வேண்டியவர், அது தனிப்பட்ட முறையில் மேசராசிக்கு வேண்டியவர் சுக்கிரன். குடும்பஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, குடும்ப உறவுக்குள்ளே வருவர். மற்ற கிரகங்கள் கூட வெளியே இருக்கும். தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வீட்டை விட்டு வெளியே போனால் தான் அந்த கிரகங்களுடைய காரகத்துவம் ஆதிபத்திய விசேஷம் இருக்கும். ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது, வீட்டுக்குள்ளேயே இருப்பார். என்றைக்குமே ஒரு பிரச்சனை வந்து வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் அதை இது சால்வ் பண்ணவே முடியாது. வேலை பார்க்குற இடத்துல தொழிலில் பிரச்சனை இருந்தால் கூட அந்த நேரத்தில் தான் இருக்கும். நம்ம அதை விட்டு வெளியே வந்துட்டோம்னா அதை மறந்து இருக்கலாம். அப்புறம் மறுபடியும் போனால் பின்னாடி தான் அவனை பார்க்கணும், அவன் பிரச்சனைக்கு ஆளாகணும். ஆனால் குடும்பத்தில் பிரச்சனைன்னா மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது. சரியா? எப்போவுமே நம்ம மனம் வந்து குடும்பத்தை சுற்றி தான் இருக்கும். வீட்டுக்கு போனால் பிரச்சனை அப்படின்னு ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்கறது, ஒரு பெரிய டிப்ரெஷனை கொடுக்கறது குடும்ப பிரச்சனை தான். தொழில் பிரச்சனையோ உத்தியோக பிரச்சனையோ கூட கொஞ்சம் நேரத்தை சரியாக போயிடும். அந்த பிரச்சனை பண்ணுறவனை நம்ம சரி கட்டிட்டோம்னா அந்த பிரச்சனை சரியாக போயிடும். ஆனால் குடும்பத்தில் வந்து மன பிரச்சனை இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல வந்து பண பிரச்சனை இருக்கும். பணத்தை மையப்படுத்தி தான் நம்ம உத்தியோகத்துக்கு போகிறோம், தொழில் பண்ணுறோம். அதெல்லாம் வந்து ஃபினான்சியல் க பொசிஷன் டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஆனால் குடும்பத்தில் அப்படி கிடையாது. மனம் ஒத்து போகணும். மனம் இல்லைன்னா இங்கே வாழவே முடியாது. புருஷன் முன்னாடிக்கு ஒத்து போகணும். மனம் இருந்தால் தான் வாழ முடியும். உள்ள மனம் ஒன்றும் சேரலை, ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்ஷன் ஆகிப்போச்சு, மனசு விரிசல் ஆகிப்போச்சு, மனசில் ஒரு கிளேசம் ஆகி போச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டு ஜடங்களை தான் இருக்க முடியும். உடலால் ஒன்றுமே செய்ய முடியாது. பேசினே வச்சியா சாப்பிட்டேன்னா தூங்குனானா எந்திரிச்சேன்னா இப்படி தான் இருக்கும் வழியே மனம் ஒன்றி போகாது. மனம் ஒன்றி போகலைன்னா அந்த வாழ்க்கையே இல்லை.
உறவு முறையில் வந்து மன மனதை வச்சு தான் உறவுகளே வந்து பின்னப்படுகிறது. ஸோ அந்த மனம் வந்து குடும்பத்துக்குள்ளே தான் இருக்குது. அந்த மனப்பிரச்சனை வர்றது இடமே வந்து குடும்பம் தான். ஸோ குடும்பத்தை அதனால தான் குடும்பத்தை ஒரு கோயிலுன்னு இருக்கிறாங்க. மனம் வந்து நிம்மதியாக இருக்குது அப்படின்னா மனமிசை இருக்கிறவங்களுக்கு மந்திரம் தேவையில்லை. சரியா? மனம் வந்து அந்த அளவுக்கு முக்கியமானது. மனம் வந்து ஒரு முகமாக இருக்கிறவங்களுக்கு மந்திரமே தேவையில்லைன்னு இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மனம் வந்து குடும்பத்தில் தான் இருக்குது. அந்த குடும்பத்தில் இப்போ பிரச்சனை இருக்குது. அதனால் மனம் வந்து மாறுறதுக்கு நிறைய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? நான் இன்னும் உங்களை பயமுறுத்துறதுக்காக இந்த வீடியோ போடலை. மேசராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன். நல்லது கெட்டதெல்லாம் சாதக பாதகங்களை சரி விதமாக சொல்கிறேன். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்க இந்த வழிபாடு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். கவனமாக இருங்க. இன்று முதல் வருகிற செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும். அது இப்படி பார்த்தோம்னா இங்கே வேறு எந்த நட்சத்திரத்தில் போகிறார் அப்படி பார்த்தோம்னா சூரிய நட்சத்திரத்தில் போவார். உத்தர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், மூணு நட்சத்திரமே மேசராசிக்கு வேண்டிய நட்சத்திரம் தான். சூரியன் அஞ்சு கூடையவன், சந்திரன் நாலு கூடையவன், செவ்வாய் ஒன்று ஒன்று எட்டு கூடையவன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இருந்த போதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? சாரம் கொடுத்தவர்கள் நல்ல நட்சத்திரநாதர்கள் தான். இருந்தாலும் சுக்கிரன் வந்து கேது கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம் அல்ல. ஓகே, கவனமாக இருங்க. நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் வெள்ளிக்கு அம்மனை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை அம்மனை வழிபடுங்க. இல்லைன்னா தேவி கருமாரி அம்மனை வழிபடுங்க. இல்லைன்னா காளி அம்மனை வழிபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. மேசராசிக்காரர்கள் இக்கணம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்க வேண்டும். சரியா? முக்கியமான கிரகம் மேசத்துக்கு முக்கியமான கிரகம் சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு. அதனால் பாதிக்கப்பட்ட கிரகம் வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கும். நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஓகே நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் சு மேசராசி நேயர்களுக்கு அசுபதி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். இதில் வந்து அசுபதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஓரளவு மேம்பாட்டான நிலையில் இருக்கும். ஏன்னா நட்சத்திரநாதன் கேது வந்து சுக்கரனால கொஞ்சம் சுபத்துவம் அடைவார். பரணி நட்சத்திரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பரணி நட்சத்திரம் தான் இது ரொம்ப மெயின். சரியா? பரணி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உத்திர கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மூணு நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரம் தான் கவனமாக இருக்கணும். கார்த்திகை அசுபதிக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு வராது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த மூன்று நட்சத்திர நேயர்களுக்கும் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.